Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle.
தலைவா படம் வருது, அப்ப கொஞ்சம் பேசிக்கலாமே. ஜெயலலிதா ஆண்டி என்ன ஆண்டி தலைவா படத்தை விட மாட்டீங்களா ஆண்டி அப்படின்னு பேசிக்க வேண்டீங்களா? என்ன பண்ணீங்க?
என்ன செஞ்சோம்? என்னையா செஞ்சோம் சொல்லுங்க தம்பி, என்ன செஞ்சோம்?
என்ன பண்ணீங்க சார்?
எங்க அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு ஜெயலலிதாட்ட கெஞ்சினவர் தானாங்க.
நடுவழியில அப்போ மௌனும் கையை கட்டி நின்ன உடனே பார்த்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நடு ரோட்ல, கொடநாட்டுல, ஊட்டியில நடு ரோட்ல ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்தீங்களா விழலையா? அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கதறி என் பையனை மன்னிச்சிருங்கன்னு உங்க அப்பா சொன்னதுனால கம்பக்கூட்டுல கையை வச்சுக்கிட்டு என்ன வீடியோ போட்டீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கைய பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, காக்கா பிடிப்பாங்க ஓட்டுக்காக.
இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும் துவக்கி வைப்பதற்காக இந்த சுத்து வட்டாரத்தின் இமயம்
தளபதி நினைப்பதை எல்லாம் நடத்தி காட்டக்கூடிய மாயாஜாலக்காரர்.
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான், இவன் கூட கூட தூங்குவான்.
அவரை புகழ்ந்தால் தனியாக கூப்பிட்டு இப்படி புகழாதே என்று கண்டிக்கக்கூடிய கோபக்காரர். இந்த ராணுவ படையினுடைய தளபதியின் தளபதி.
அதான் யாருன்னு கேட்டேன்.
பாத்தியில்ல, அவன் பேரை சொல்ல கூட வாய் வர மாட்டேங்குது.
போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன்.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு, போதுமா?
என் ஆனந்த் அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறேன்.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பார்த்துட்டு பாரு.
இருடா, வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தலைமை நில தலைமை நில நிர்வாகிகளே,
ஐயோ தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சிறப்பு ஒருங்கிணை குழுப்பு ஒருங்கிணை குழுப்பு உறுப்பினர்களே,
புரியல,
உங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரின் உழைப்பிற்கும் நாங்கள் என்னென்றும் என்னென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
மேலும் வருங்கால தமிழக முதல்வர் வெற்றி தலைவர் அவர்களே,
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
மாநாட்டின் தொடக்க உரையை வழங்குவதில் நான் பெருமை அடைகிறேன், பெருமை அடைகிறேன்.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
இன்று நம் வெற்றி தலைவரின் ஆணைப்படி மதுரை மண்ணில் மாநாட்டில் நிற்கிறோம்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
தலைவரின் சிரித்த முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த ஆனந்தத்தின் நெஞ்சம் ஆனந்தத்தின் நெஞ்சம் ஆனந்தம் அடைகிறது.
ஐயோ, சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
அவர் முதல்வர் நாற்காலியில் நாற்காலியில் அமர வேண்டும்.
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆள விடுற சாமி. யோ வாங்கயா.
எம்ஜிஆருடைய வாழ்க்கையை கொண்டு போய் நீங்க உட்காருங்க. நீங்க என்ன வெளியே வீட்டை விட்டு வெளியே வர்றீங்களா? சினிமா ஒரு அறுபத்தி ஆறு படம் நடிச்சிருக்கீங்க. எம்ஜிஆர் நூத்தி முப்பத்தாறு படம் நடிச்சிருக்காரு. எதுவுமே கிடையாது. ஆனா இவர் எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லி
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க.
திரைப்படங்கள்ல சீரட் அடிக்க மாட்டாரு, திரைப்படங்கள்ல மது அருந்துற மாதிரி காட்சி ஈடுபட மாட்டாரு. நீங்க திரைப்படம் வந்தாலே
பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கண்ட சேஸ் அடிக்க குடி மக்கத்தான் நம் கூட்டணி
அப்படி நீங்க பாடுவீங்க. ஆனா எம்ஜிஆர் கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி இல்ல அவரு. நீங்க வந்து தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை போரட்டா
நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா.
அவர் தூங்காதே தம்பி தூங்காதே என்று பாட்டு பாடி மாணவர்களை இளைஞர்களை உசுப்புனாரு. நீங்க டாடி மம்மி வீட்டில் இல்ல,
தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா.
அவரோட எந்த இடத்துல உங்களை ஒப்பிட முடியும்?
எப்படான்னு தெரியுற நீ.
அன்றைக்கு ஒரு பவுன் தங்கத்தினுடைய விலை எண்பத்தி மூணு ரூபா. எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு? எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இன்றைய மதிப்புக்கு ஒரு எண்பது வந்து எண்பது கோடி ரூபாய் வரைக்குமான பணம் யாராவது கொடுப்பாங்களா? நிதியா கொடுப்பாங்களா? ஈழத்தமிழருக்கு நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தீங்க?
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
நூறு ரூபா தானே, நூறு ரூபா தானே.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், பருங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர்னு பாக்குறீங்களா? உங்க சின்னம்
எப்பா பேசு ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் வியாபாரம் ஆகாது. என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது.
அரண்டா எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற?
அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சாரு அப்பெல்லாம் சொல்ல அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்பெல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்ப கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்றாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார்.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன?
விஜய்க்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை எப்படி வாங்குனீங்கன்னு நானும் பத்து தடவை கேட்டேன். விஜய் அதுல கள்ள மௌனம் சாதிக்கிறார்.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
இல்ல, அவரு ஒரு பிரபலமான நடிகர் அவரு.
அப்ப அந்த பாதுகாப்பை மற்ற நடிகர்களை கொடுப்பீங்களா கேட்டா நான் கேட்கிறேன். பிஜேபி எதிரின்னா நீங்க யாருக்கிட்ட போய் அதை ப்ராசஸ் பண்ணீங்க? அப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு தொடர்பு உட்காந்தா டக்குன்னு டிக் அடிக்கிறாங்க, உடனே ஒரு ஒரு டீம் அனுப்புறாங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
ஒரு ஒரு நாளும் கத்துக்கிறாங்க. இன்னைக்கு தெளிவா பேசுறாங்க. நேற்றுக்கு அத்தனை பேரும் அரசியல் பேசுறாங்க. தங்களை யாரு யார வீழ்த்தணும்ன்றத பேசுறாங்களே. அத்தனை பேரும் பேசுனதை பாத்தீங்களா? வீடியோக்கள் நான் வேணா ஒரு ஆயிரம் வீடியோக்கள் காட்டுறேன்.
என் என் ஹஸ்பண்டை விட எனக்கு விஜய் மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அப்படிங்கிறத பார்த்தேன். தளபதி டிவிகே இதை பார்த்தேன். கிரீஸ் தடவை இறந்த பார்த்தேன். ஒரு பனைமரத்துல பனைமரத்தை ஏறக்கூடாதுங்கிறதுக்காக வெல்டிங் வைக்கப்பட்ட இரும்பு சீட்டை பொருத்திய பிறகு கூட ஒருத்தன் திடீர்னு விஜய் என்றாகும் போது பனைமரத்துல இருந்து வெளியே வரான். டேய் நீ எங்கடா அங்க வந்த அப்படிங்கிற மாதிரி பனைமரத்துல பூந்து வெளியே வராங்க கொடியோட தூக்கிக்கிட்டு. அப்புறம் அங்க விஜய் போன பிறகு அந்த ரேம்ப் இருக்கு பாருங்க, அதை கட்டி பிடிச்சிருக்கான். ரேம்பை தொட்டு கும்பிட்டுருக்கான். ரேம்புக்கும் அந்த மேடைக்குமான இடைவெளியை உடைச்சிட்டாங்களாம். போ இவன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாம்பன் பாலத்துல பிரிட்ஜை கட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி கட் பண்ணிருக்காங்க. கட் பண்ணியும் பரவாயில்லடா நான் ஜம்ப் பண்ணுவேன்டா. டேய் நான் நான் வந்து சாதாரண பரம்பரை, அனில் பரம்பரை.
என்னது சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே இருக்கு.
நான் மறைஞ்சுக்கிட்டு இருக்கேன்டா.
பல நாள் காத்திருக்கும் ஒரு நாள் கூத்துங்க, எறும்பும் யமனாகம் ஜெயிச்சு போட்டாங்க.